தமிழ் ஹிந்தி அகராதி தா வரிசை. தடவ பூச லகானா ச. தடவ பூச லேப் கர்னா ச. தடவி கொடுக்க தீரே ஹாத் ஃபேர்னா ச. தடவுதல் உபேல்பன் பூ. தடவை பார் ஸ்திரீ. தடி குச்சி சளி ஸ்திரீ. தடித்த மோட்டா வி. தடித்த கயிறு ரஸ்ஸா பூ. தடுக்க मना करना ச. தடுக்க பந்த் கர்னா ச. தடுக்க ரோக்னா ச. தடுக்கப்பட்ட மனா வி. தடுக்கி விழ உர்ஹகன் அ. தடுத்து நிறுத்த ரோக் ரக்னா ச. தடுமாற லடபடனா அ. தடுமாறி விழ டக்மகா கர் கிர்னா அ. தடுமாறும் லடபதா வி. தடை ருகாவத் ஸ்திரீ. தடைப்பட்ட ருகா ஹுவா வி. தடை செய்கிற ரோகன்வால வி. தடை செய்ய मना करना ச. தடை செய்ய பாதா தால்னா ச. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 116 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி தா வரிசை. தடவ பூச லகானா ச. தடவ பூச லேப் கர்னா ச. தடவி கொடுக்க தீரே ஹாத் ஃபேர்னா ச. தடவுதல் உபேல்பன் பூ. தடவை பார் ஸ்திரீ. தடி குச்சி சளி ஸ்திரீ. தடித்த மோட்டா வி. தடித்த கயிறு ரஸ்ஸா பூ. தடுக்க मना करना ச. தடுக்க பந்த் கர்னா ச. தடுக்க ரோக்னா ச. தடுக்கப்பட்ட மனா வி. தடுக்கி விழ உர்ஹகன் அ. தடுத்து நிறுத்த ரோக் ரக்னா ச. தடுமாற லடபடனா அ. தடுமாறி விழ டக்மகா கர் கிர்னா அ. தடுமாறும் லடபதா வி. தடை ருகாவத் ஸ்திரீ. தடைப்பட்ட ருகா ஹுவா வி. தடை செய்கிற ரோகன்வால வி. தடை செய்ய मना करना ச. தடை செய்ய பாதா தால்னா ச. இதுவரை தமிழ் ஹிந்தி அகராதி வீடியோ 116 அன் வார்த்தைகளை கே அட்டதற்கு நன்றி. மறுபடியும் படிக்கிறோம், நீங்களும் படிங்க. அப்பொழுது தான் உங்களுக்கு பே சும் பொழுது வார்த்தைகள் ஞாபகத்தில் வரும். இந்த வீடியோவை முதன் முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. இப்ப நீங்களும் படிங்க. தமிழ் ஹிந்தி அகராதி தா வரிசை. தடவ பூச லகானா ச. தடவ பூச லேப் கர்னா ச. தடவி கொடு.